உலகம் முழுவதும் பரந்து விரிந்து சென்று வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்குமே ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மாத ராசி பலன் என்பது இந்த March மாதத்தினுடைய ராசி பலன். அதாவது March மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை. தமிழுக்கு மாசி மாதம் பதினேழாம் தேதி முதல் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி வரை உள்ள அந்த காலகட்டங்களிலே உள்ள கிரக பயிற்சியின் மூலியமாக என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதுக்கு முன்னதாக இப்போ இந்த மாதத்திலே எந்தெந்த நாட்களிலே கிரகங்கள் பயிற்சியாகின்றன என்பதை காண வேண்டும். March மாதம் பதிமூணாம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அது மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டமாக விளங்குகின்றது. March முதல் ஏப்ரல் வரை அங்கே ஒரு நல்ல நிலைமையிலே இருப்பார். அதன் பின்புதான் வக்கரகதி அடைகின்றார். அதனால் இந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே விளங்க இருக்கின்றது. அதுபோன்று March மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதுவரை மகர ராசியிலேயே விற்றிருப்பார். அதன் முன்பு March மாதம் இருபதாம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகின்றார். அதுவரை மேச ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதுபோல் March மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்றார். அதுவரை மகரத்திலே அமர்ந்திருப்பார். இப்பொழுது இந்த மாதத்திலே வருகின்ற முகூர்த்த நாட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறை முகூர்த்தம் மற்றும் தேய்பிறை முகூர்த்தம். இந்த வளர்பிறை முகூர்த்த நாட்களிலே நாம் சுபகாரியங்களை நன்றாக செய்து கொள்ளலாம். வீடு பால் காய்ச்சுவது, வீடு குடியேற்றம் செய்வது, திருமண சடங்குகள் நிகழ்த்துவது போன்ற காரியங்களை செய்து கொள்ளலாம். இந்த தேய்பிறை காலங்களிலே குழந்தைகளுக்கு காது குத்துவது, அதுபோன்று கிராமங்கள் தேவதைகளுக்கு நாம் ஏதேனும் ஒரு காணிக்கை செலுத்தி வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாட்களிலே இந்த மாதம் எந்தெந்த தேதிகளே வருகின்றது காண இருக்கின்றோம். முதலாவதாக March மாதம் மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாட்களாக வருகின்றது. அதேபோன்று March மாதம் ஆறாம் தேதி சர்வ அமாவாசை தினமாக வருகின்றது. அதுபோன்று March மாதம் பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாளாக இருக்கின்றது. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். March மாதம் பதிமூணாம் தேதி சுப முகூர்த்த நாள். March மாதம் பதினேழாம் தேதி சுப முகூர்த்த நாள் சர்வ ஏகாதசி தினமாக வருகின்றது.
அது அதன் பின்பு தேய்பிறை ஆரம்பமாகின்றது. March மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் இருபத்தி நான்காம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினம் சங்கர சதுர்த்தி. March மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். கடைசியாக March மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்றைய தினமும் தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினத்தில் திருவோண விரதம் திருவோண விரதம் கடைபிடிக்கப்படும். இப்பொழுது இந்த தேய்பிறை முகூர்த்த நாள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய முகூர்த்த நாள் நீங்கள் தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அன்றைய தினம் நாம் உதாரணமாக அந்த காது குத்துவது என்பது நம்முடைய சடங்குகளில் ஒன்று. அது வந்து நம்மளை காயப்படுத்துவது. அதுபோன்றுதான் இந்த மருத்துவமனையிலே நம்மளுக்கு தேவையான ஒரு ஆப்ரேஷன் டேட்டை ஃபிக்ஸ் செய்து கொள்வது என்பது இந்த மு தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அன்றைய தினத்திலே வருகின்ற ராகு காலம் யமகண்டலை தவிர்த்துவிட்டு ஒரு சுப நேரத்திலே தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே ஆப்ரேஷன் என்பது நீங்கள் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை அந்த நாட்களில் பயன்படுத்தினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வளர்பிறை நாட்களே அதை பயன்படுத்த வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று நமது நேயர்கள் நிறைய நமது ராசி பலனுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் உடனடியாக உங்களுக்கு தகவல் வந்துவிடும். அதேபோன்று லைக் பண்ணுங்கள், நமது சேனலை ஷேர் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். மாதா மாதம் தொடர்ந்து பார்த்து வந்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சாதகம் பாதகம் எதுவாக இருந்தாலும் நான் வெளிப்படையாக கூறுவது என்னுடைய வழக்கம். சரியில்லை என்றால் உண்மையாக உங்களுக்கு சரியில்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிவிடுவேன். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து விடலாம். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை தலையிட்டு நீங்கள் அதை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதிலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலே உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். காணிக்கை விவரத்தை நீங்கள் ஃபோனிலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேற்படி வேறு ஏனும் சந்தேகங்கள் இருப்பவர்கள் தாராளமாக நீங்கள் ரெகுலராக நம்முடைய ராசி பலன்களை பார்த்து வந்தாலே போதுமானது. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே போன்று இந்த கமெண்ட் பாக்ஸிலே கேள்விகள் கேட்டு என்னுடைய பதிலுக்காக தயவுசெய்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னால் அது தொடர முடியவில்லை. அதனால் தயவுசெய்து நீங்கள் ரெகுலராக என்னுடைய ராசி பலன்களை கண்டு பாதகமின்றி இருந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய ராசி பலன்களை இப்பொழுது நாம் காண்போம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்கின்றது காண இருக்கின்றோம்.
இந்த March மாதத்தினுடைய ராசி பலன்கள், அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது விளங்கி கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். செல்கின்ற இடங்களிலே இடங்களிலே உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம், அதுபோன்று எதிர்பார்த்த காரியங்களிலே ஒரு வெற்றி, காரிய வெற்றி சித்தியாகும். அதே போன்று ஏதேனும் புதிய முயற்சியில் இறங்குவதற்கும் இது நல்ல நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. புதிய முயற்சியில் இறங்கி ஏதேனும் ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுக்கும். அதுபோல இந்த ரிஷப ராசிக்கு குரு பார்வை வேறு ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றது. அது வருகின்ற பதிமூணாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. பதிமூணாம் தேதிக்கு மேலே குரு பகவான் பயிற்சியாகி எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவார். அதன் முன்பு நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. காரணம், உங்கள் ராசிக்கு எட்டிலே ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். கேது வேறு வந்து அமர்ந்திருக்கின்றார். எட்டுக்குடியும் எட்டாம் இடத்திலே ஆட்சி பலம் வேறு பெறப்போகின்றார். அதனால் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு மேலே தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதுபோல உங்களது வாக்குஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றது. பதிமூணாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்திலே அமர்ந்த குருவும் பார்க்க இருக்கின்றார். ராகு வாக்குஸ்தானத்திற்கு பயிற்சியாகி வந்து அமர்ந்திருக்கின்றார். கேதுவும் இரண்டாம் இடத்தை பார்த்து வருகின்றார். இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், நம்மளது பொருள் தேடுதலை சேமிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலே இப்பொழுது ஒரு பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் சேமிப்புகளை நல்ல வழியிலே பயன்படுத்த தவறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்களது சேமிப்பை கரைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். யாராவது ஒருவர் உங்களது சொந்த பந்தத்திலோ அல்லது நண்பர்கள் மூலியமாகவோ உங்களிடத்தில் உதவி என்று வருகின்ற கேட்கின்ற பொழுது நீங்கள் தட்டாமல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆனால் அந்த பணத்தை நீங்கள் மீண்டும் பெறுவதற்குள் நீங்கள் படாதபாடு பட வேண்டியது இருக்கும். அதனால் இந்த மாதம் முன்பு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கின்றேன். நீங்கள் எச்சரிக்கையாக பணத்தை கையாளுவது உங்களுக்கு நல்லது. யாருக்கு கொடுக்கின்றோம், யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரவு செலவுகளும் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்கள் நிச்சயமாக மிக மிக பதிமூன்றாம் தேதிக்கு மேலே எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதேபோல வாக்கு கொடுப்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு செய்ய முடியாத ஒரு காரியத்தை வாக்கு கொடுத்து விட்டு நீங்கள் அவப்பெயரை தேடிக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், உங்களது மூன்றாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்த செவ்வாயின் பார்வை இருக்கின்றது. தன்மானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஏதேனும் தன்மான இழுக்கை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக வார்த்தைகளிலே கையாள வேண்டும். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானத்திற்கு அதிகாரி, தாய் வீட்டுக்கு அதிகாரியான சூரியன் தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்து நான்காம் இடத்தை பார்க்கின்றார். நான்காம் இடம் இப்பொழுது வலிமையாக இருக்கின்றது. தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். மாணவ மாணவிகளும் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இது அனைத்துமே பதிமூன்றாம் தேதி வரை உங்களுக்கு அதிகமான நன்மையை தரும். பதிமூன்றாம் தேதிக்கு மேலும் நன்மைகளை தரும் நிச்சயமாக. இருந்தாலும் இந்த பதிமூன்றாம் தேதி வரை அதிக கொஞ்சம் சாதியம் உங்களுக்கு சாதகமாக நிறைய இருக்கின்றது. அதே போன்று உங்களது ராசிநாதன் சுக்கிரன் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கும்பராசி என்பது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்பதால் இந்த இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியாக ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களது வீட்டில் இருக்கின்ற கல்வி பயின்ற மாணவ மாணவிகள் யாராவது இருந்தாலும் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் நிச்சயமாக. அதுபோல இந்த படித்துக்கொண்டே வேலை பார்க்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கல்வி பயின்று கொண்டே நீங்கள் வேலைக்கு சென்று பார்ட் டைம் பிஸ்னஸ் பார்க்கக்கூடியவர்களுக்கு, ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த March பதிமூன்றாம் தேதிக்கு மேலே ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்தில் வருகின்ற வாய்ப்புகளை தட்டாமல் பயன்படுத்தி கொண்டால் அடுத்து ஓராண்டுகளுக்கு நீங்கள் நிரந்தரமாக ஒரு இடத்திலே வேலை செய்து கொண்டே படிப்பதற்கான ஒரு உத்தரவாதம் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோன்ற புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு அதிகாரி மற்றும் முன்னோர்கள் சார்ந்த இடத்திற்கு அதிகாரியான புதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அது ஒரு சாதகமான இடம் என்றாலும் கூட சனி பகவானுடைய பார்வையிலே இருக்கின்றது. அதனால் அதுவும் சனி ராசிக்கு எட்டிலே அமர்ந்து பார்க்கின்றார். அப்போ முன்னோர்கள் சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒத்துழைப்புகள் இருந்தாலும் அது விரைவாக சாத்தியமாக உருவாகாது. கொஞ்சம் கடினமான பாதையிலே சென்றுதான் முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது இந்த மாதத்திலே கடமையாகும். அதே நேரத்திலே உங்கள் ஆறாம் வீட்டிற்கு அதிகாரியான சுக்கிரன் ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றார் இந்த மாதம் முழுவதுமே. அதனால் எதிர்ப்புகள் இருப்பாது இருக்காது. எதிர்ப்புகள் இருந்தாலும் மறையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்கள் களத்திர ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வருகின்றார். அதனால் நிச்சயமாக உங்களுக்குள் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார். ஏழாம் இடம் என்பது பரிசுத்தமாகின்றது. குருவினுடைய ஆதிக்கத்திலே சென்று இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக பதிமூணாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருந்து வருவார்கள். அதன் பின்பு சிறிய கருத்து வேற்றுமைகள் கண்டிப்பாக உருவாகும். விட்டு கொடுத்து சென்றாலே ஒழிய பிரச்சனைகள் தீராது. காரணம், உங்களது பன்னெண்டாம் இடத்திலே அமர்ந்த செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்த்து வருகின்றார். விரயங்கள் ஏற்படும். உங்களது குடும்ப இல்லற துணையின் மூலியமாக ஏதேனும் செலவுகளோ விரயங்களோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதனால் கவனமாக கையாள வேண்டும்.
எட்டாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் எப்பொழுதும் போல் கவனமாக கையாண்டு வர வேண்டும். பற்றாக்குறை கேது வேறு வந்து அமர்க்கின்றார் அமர்ந்திருக்கின்றார். அதனால் கவனமாக நீங்கள் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கண்டிப்பாக உணவு வகையிலே சற்று கட்டுப்பாடுகள் தேவை. அதேபோன்று ஒன்பதாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் அங்கு சென்று அமர்ந்திருக்கின்றார். தந்தை மகன் உறவு நன்றாக இருக்கும். அதுபோன்று தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள அந்யோன்யம் கூடும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதேபோன்று தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நல்ல நேரமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் களையப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதேபோன்று தொழில் ரீதியாக அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்குமே உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்று இருக்கின்ற அனைவருக்குமே இந்த மாதம் என்பது சற்று கடினமான பாதையிலே சென்றுதான் நீங்கள் வெற்றியை எட்ட முடியும். அனைவருமே வெற்றி இலக்கை அடைய கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எளிதாக காரியங்கள் நடக்காது. ஆனால் தன்னம்பிக்கையை இழக்காமல் கண்டிப்பாக நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். வெற்றி என்பது உறுதியான ஒன்று. அதனால் கலங்காமல் செல்லுங்கள். எவ்வளவு கடினமான சூழ்நிலை உருவானாலும் தைரியமாக எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று லாபஸ்தானத்திற்கு பதிமூணாம் தேதி வரை குருவின் பார்வை இருக்கின்றது. லாபஸ்தான அதிபதியின் பார்வை. மூத்த சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் பதிமூணாம் தேதிக்கு முன்பே சாதித்துக் கொள்ள வேண்டும். பதிமூன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகிவிடும். அதன் பின்பு நீங்கள் கவனமாக அவர்களிடத்திலே கையாள வேண்டும். லாபம் என்பது இந்த மாதத்திலே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனால் கலங்காமல் நீங்கள் முன்னேறி வெற்றியை எட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிமூணாம் தேதிக்கு மேலே அனைத்து துறையை சார்ந்தவர்களும் நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். காரியத்தில் மட்டும் கவனமாக இருந்து இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் எந்த தேதியிலே வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். அதாவது March மாதம் இரண்டாம் தேதி மதியம் மூன்று மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அப்படியானால் ஆரம்பம் முதல் இரண்டாம் தேதி மதியம் மூன்று மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது என்பது பொருளாகின்றது. அதே போன்று இந்த மாதத்திலே இரண்டு முறை சந்திராஷ்டமம். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. இந்த சந்திராசிரம காலங்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது.